15 மாத காலமாக ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்று குவித்த காசா யுத்தமானது முடிவுக்கு வந்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இயக்கங்களுக்கு இடையிலான இந்த மோதலாக பலஸ்தீன மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்த யுத்தமானது நீண்டகால போர் நிறுத்த முயற்சிகளுக்கு பிறகு இந்த நாளில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தத்துக்காக அண்மை காலமாக அமெரிக்கா, கட்டார் மற்றும் சவுதி அரேபிய நாடுகள் கடுமையாக உழைத்திருந்தன. ஐக்கிய நாடுகள் சபையினால் இன்னும் பல்வேறு சர்வதேச அமைப்புகளால் முடியாத காரியத்தை ட்ரம்ப் அண்மையில் வந்து மேற்கொண்ட எச்சரிக்கையானது முடிவுக்கு கொண்டு வந்திருப்பதாக அமெரிக்க சார்பு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யார் குற்றினாலும் அரசியானால் சரி என்ற நிலையில் இருந்த காசா மக்கள் இதை பிரார்த்தனைகளோடும் மகிழ்ச்சி ஆரவாரங்களோடும் கொண்டாடியிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களுக்குத்தான் மிகப்பெரிய இழப்பு. இது யுத்தம் என்று கூறப்பட்டாலும் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுக்குள் நுழைந்து பணைய கைதிகளை கைப்பற்றியதோடு ஆரம்பித்த இந்த நிகழ்வு, இல்லாவிட்டால் இந்த யுத்தம், ஏராளமான பலஸ்தீன மக்களின் உயிர்களை குடித்தது. கிட்டத்தட்ட 50,000 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் ஆகியோரும் அடங்குவார்கள். ஊடகவியலாளர்கள் மட்டும் ஆயிரக்கணக்கில் கொன்று குவிக்கப்பட்டார்கள். இஸ்ரேலிய தரப்பிலும் இழப்புகள் இருந்தன, ஆனால் ஒப்பீட்டளவில் குறைவு. கிட்டத்தட்ட 1500 தொடக்கம் 2000 பேர் தான் இஸ்ரேல் பகுதியில் மரணித்திருந்தார். ஆனால் காசா நிலம் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்திய கொடூரமான தாக்குதல்கள் காரணமாக, ஆனால் காசா நிலப்பரப்பின் மீது பலஸ்தீன மக்கள் எங்கெங்கெல்லாம் தஞ்சம் கேட்டு ஒதுங்கினார்களோ அத்தனை இடங்களிலும் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல்களில் பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீன உயிர்கள் கொன்று குவிக்கப்பட்டன. இதை தடுத்து நிறுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இஸ்ரேல் அதை நிறுத்துவதாக இருக்கவில்லை. ஹமாஸ் இயக்கத்தினரும் பதிலுக்கு தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இஸ்ரேல் தாங்கள் ஹமாஸ் இலக்குகளின் மீதே தாக்குதல் நடத்துவதாக தொடர்ச்சியாக குறிப்பிட்டுக் கொண்டே பலஸ்தீன மக்கள் அகதி முகாம்களாக தங்கியிருந்த இடங்கள், அவர்கள் அடைக்கலம் கோரியிருந்த இடங்கள், பாடசாலைகள் மற்றும் வைத்தியசாலைகள் மீதும் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. இப்போது இது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது தற்காலிக முடிவா இல்லாவிட்டால் நிரந்தரமான அமைதி அங்கே பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பது தொடர்ந்து வரும் நாட்களில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயம். ஆனால் கடந்த ஒரு வார காலமாகவே யுத்த நிறுத்தத்துக்கு இரண்டு தரப்புகளும் தயாராகி வந்ததாக பொதுவாக ஊகிக்கப்பட்டு வந்தது. இதன் அடிப்படையில் இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த யுத்த நிறுத்த முடிவானது இரண்டு தரப்பும் தாங்கள் எடுத்து வந்த சில நடவடிக்கைகளை நிறுத்துவதாக இப்பொழுது இணங்கி இருப்பதாக தெரிகிறது.
இந்த போர் நிறுத்தம் பற்றிய அறிவித்தலை முதலிலே வெளிக்கொண்டு வந்தவர் கட்டார் நாட்டு பிரதமரான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான். அவரது அறிவிப்பின்படி இஸ்ரேல் இதை உடனடியாக அமலுக்கு கொண்டு வர இணக்கம் தெரிவித்திருக்கிறது. அதுபோல அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் இது உடனடியாக காசாவில் இடம்பெற்று வரும் தாக்குதல்களை நிறுத்துகின்ற செயலாக அமையும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். தாங்கள் பணைய கைதிகளாக கைது செய்து வைத்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்களை விடுவிப்பதற்கு ஹமாஸ் இயக்கம் இணக்கம் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் இஸ்ரேல் காசா நிலப்பரப்பின் மீதும் பலஸ்தீனிய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்கள் மீதும் தாங்கள் நடத்தி வரும் தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறது. ஹமாஸ் இஸ்ரேல் இயக்கத்தினரிடையே ஆண்டாண்டு காலமாக யுத்தங்கள் இடம்பெற்று வந்தாலும் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கான ஆரம்ப புள்ளியை நாங்கள் எடுத்து பார்த்தால் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி அன்று இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஹமாஸ் இயக்கத்தினர் யூதர்களை, இஸ்ரேலியர்கள் நூற்றுக்கணக்கானோரை தங்களது பணைய கைதிகளாக பிடித்துக் கொண்டு சென்றார்கள். இதையடுத்து காசா மீது இஸ்ரேல் போர் தொடுப்பதாக அறிவித்து ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான குண்டுகளை பொழிந்து தள்ளியது. இந்த போரை ஆரம்பத்திலேயே முடிவுக்கு கொண்டு வர எகிப்து மற்றும் கட்டார், சவுதி அரேபிய நாடுகள் முயன்ற போதிலும் முடியாமல் போயிருந்தது. அமெரிக்கா தொடர்ச்சியாக அது இஸ்ரேலுக்கான ஆதரவு நாடாக கருதப்பட்ட வேளையிலும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேலை வேண்டியிருந்தது. பின்னர் ஹமாஸ் இயக்கத்தினரை எச்சரித்திருந்தது. ஆனால் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக உதவி வந்திருந்தது என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டும் இருந்தது. பொதுவாக அண்மை காலமாக அமெரிக்காவின் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ட்ரம்ப் ஒரு கடுமையான எச்சரிக்கையை பிறப்பித்திருந்தார் ஹமாஸ் இயக்கத்தினர். குறிப்பாக தான் பதவியேற்று 2 வாரங்களுக்குள்ளே பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் மிக மோசமான விளைவுகளை ஹமாஸ் படையினர் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கடுமையான எச்சரிக்கையை பிறப்பித்திருந்தார். கடந்த ஓரிரு மாதங்களில் ஹமாஸ் இயக்கத்தினரின் முக்கிய தலைவர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள் இஸ்ரேலியர்களால். இஸ்ரேல் தங்களுடைய ட்ரோன் தாக்குதல்களை துரிதப்படுத்தி இருந்தது, அதிகப்படுத்தி இருந்தது. இதன் காரணமாக அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த தாக்குதல்களில் கடைசியாக இடம்பெற்ற தாக்குதலாக இஸ்ரேல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார். எனவே இந்த தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்படாவிட்டால் இரண்டு பக்கங்களும் பாரிய இழப்புகள் ஏற்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து மக்கள் அகதி முகாம்களில் தங்கியிருப்போர், எல்லைகளிலே தங்கியிருப்போர் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பதவிக்கு வருகின்ற வேளையில் இது ஹமாஸ் இயக்கத்தினர் மீது இன்னும் கடுமையான தாக்குதல்களை பிறப்பிக்க ஏதுவாக அமையும். அவர் யாருடைய வேண்டுகோள், யாருடைய கருத்துக்களையும் பொருட்படுத்தாமல் தாக்குதல்களில் குறியாக இருப்பார் என்று சொல்லி பல்வேறு கருத்துக்கள் பரவி வந்த நிலையில் இன்று அமெரிக்கா தன்னுடைய பிரஜைகளுக்கு 20 நாடுகளுக்கு பயணம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு பயண பாதுகாப்பு ஆலோசனையை வழங்குகிறது. இதிலே வளைகுடாவை அண்மித்த இந்த யுத்த பிரதேசத்தில் அகப்படக்கூடிய ஈரான், ஈராக் போன்ற நாடுகளும் சிரியா, லெபனான், லிபியா போன்ற நாடுகளையும் உள்ளடக்கி இருந்தது மிக முக்கியமான ஒன்று. எனவே டொனால்ட் ட்ரம்ப் எதையோ ஒன்றை திட்டமிடுகிறார். அது ஹமாஸ் இயக்கத்தினரையும் பலஸ்தீனத்தையும் பாதிப்பதாக அமையும் என்ற அடிப்படையில் இந்த முடிவை பலஸ்தீனமும் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருப்பதாக தெரிகிறது. இந்த யுத்த நிறுத்தத்தில் இப்போது உள்ளடக்கப்படுகின்ற முக்கியமான விடயங்கள் என்ன? இது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இன்று பிற்பகல் வேளையில் கருத்து தெரிவித்த வேளையில், நாளைய தினம் அளவில் இதை பற்றிய முழுமையான தகவல்களை தாங்கள் ஊடகங்களுக்கு அறிய தரலாம் என்றும் தானும் இன்னும் மிக தெளிவாக இந்த விடயங்கள் பற்றி சரியான முறையில் அறிந்திருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். இது ஆச்சரியமான விடயம். ஆனால் பணைய கைதிகளின் பரிமாற்றமும் யுத்த நிறுத்தமாக தாக்குதல்களை நிறுத்துவதும் உள்ளடங்கி இருக்கும் என்று அனைவராலும் ஊகிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் இயக்கத்தினரால் இஸ்ரேலியர்கள் 251 பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதில் இப்பொழுது ஹமாஸ் இயக்கத்தினரின் தகவல் படி இன்னும் 94 பேர் உயிரோடு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் 60 பேர் மட்டுமே உயிரோடு இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதே போல இஸ்ரேல் தன் வசம் 1000 பலஸ்தீனிய சிறை கைதிகள் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. எனவே அவர்களும் விடுவிக்கப்படலாம் என்பதுதான் இப்போது சொல்லப்படக்கூடிய முக்கியமான விடயம். இந்த 1000 பணைய கைதிகள் இல்லாவிட்டால் 1000 கைதிகளில் பல பேர் இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முதலே நீண்ட காலமாக சிறை இருப்பவர்களாக கருதப்படுகின்றார்கள். இவர்களை சரியான மத்தியஸ்தம் ஒன்றின் மூலமாக விடுவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே ஹமாஸ் இயக்கத்தினரின் கோரிக்கை மட்டுமல்ல, பலஸ்தீனர்களின் பொதுவான கோரிக்கையாக இருந்து வருகிறது. இப்போதைக்கு சர்வதேச ஊடகங்களின் தகவலின் அடிப்படையில், குறிப்பாக அல் ஜசீரா, BBC மற்றும் AFP ஆகியவற்றின் தகவல்களின் தொகுப்பின் அடிப்படையில் 3 கட்டங்களாக இந்த யுத்த நிறுத்தம் இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக முதல் கட்டமாக பணைய கைதிகளின் பரிமாற்றம், அதுபோல அமைதி சூழல் ஒன்றை கொண்டு வருவது, இடம்பெயர்ந்து சென்ற பலஸ்தீனர்கள் தாங்கள் தங்கியிருந்த 2.3 மில்லியன் மக்கள் தங்கியிருந்த காசா ஸ்ட்ரிப் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதிகளுக்கு மீண்டும் திரும்பி வருவது. இரண்டாவது கட்டமாக முழுமையான பணைய கைதிகளின் விடுதலை உறுதிப்படுத்தப்படுவதோடு மீண்டும் எல்லைக்கோடுகள் சரியான புரிந்துணர்வின் அடிப்படையில் இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கும் முதல் எவ்வாறு இருந்தனவோ அதே அடிப்படையில் வரையப்படுவது அவசியம் என்று சொல்லி கருதப்படுகிறது. மூன்றாவது கட்டமாக அந்த மூன்றாம் கட்டம் சரியான மத்தியஸ்தத்தின் அடிப்படையில் இரண்டு நாடுகளும் பங்கேற்கின்ற எழுத்து மூலமான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றின் அடிப்படையில் நீண்ட காலத்துக்கு இப்படியான போர் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இடம்பெறாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக அமையும் என்று கருதப்படுகிறது.